இந்த மாகாளி வேஷத்தோட பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இவங்களோட ஊருக்குள்ள காளிப்பறை போடுறதுக்கு வந்து இவங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு வந்திருக்கு. ஊருக்குள்ள போடவே கூடாது, நீங்க வெளியில தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா வேற வழி இல்லாம இவங்களும் வெளியில போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த முடிவு பண்ணதுக்கு அப்புறமா சாமி கிட்ட கேட்டிருக்காங்க, என்னம்மா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க என்னதான் தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டிருக்காங்க. இவங்க ஊர்ல இருக்கிற நிறைய சின்ன பசங்களுமே மாலை போட்டு இந்த காளிப்பறை வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் சாமி கிட்ட கேட்டிருக்காங்க, இப்படி நடந்துட்டு நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு. அதுக்கு அந்த சாமி இவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதுக்குமே கவலைப்படாத, நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன். அதுக்கப்புறமா சாமி வந்து இந்த மாகாளி வேஷம் போட்டிருக்கிறவர் உடம்புக்குள்ள இறங்கி இவர் மூலமா வெளியில வந்து காளிப்பறை சிறப்பாக போட்டிருக்காங்க. வெளியில வந்து இவங்க காளிப்பறை போட்டதுக்கு அப்புறமா 7 வருஷமா ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா இந்த மாகாளி வேஷம் போட்டிருக்காருல, இவர் வந்து அந்த நேரத்துல காளி வேஷம் போடாம செட்டை மட்டும் நடத்திட்டு இருந்திருக்காரு. ஆனா சாமி இவருக்கு சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாகாளி வேஷம் போடணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் காளி வேஷம் போடாம அந்த செட்டை நடத்திட்டு இருந்திருக்காரு. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ட் 4ல பார்க்கலாம்.